தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. இன்றைய ஆன்மீக சிந்தனை கோவை SIVASHAKTHI ஜோதிடர். பிரம்மஸ்தி தோஷம் என்றால் என்ன? சிவனடியார்களையும் சாதுக்களையும் சிவபக்தர்களையும் அந்தணர்களையும் இந்த ஜோதிடம் பார்ப்பவர்கள், அதாவது உண்மையான நிலைகள், தாய்த்து அந்தரம் மந்திரம் இந்த மாதிரி காரியங்கள் பண்ணாமல் உண்மையாக மனசாட்சிக்கு பயந்து அந்த ஜோதிடம் பார்ப்பவர்களையும் இந்த பிரம்மஸ்தி தோஷங்களை அவங்களை துன்பம் செய்யும் போது உங்களை ஏமாற்றாமல் ஒருத்தர் பரிகாரம் சொல்கிறாங்கன்னா பிடிச்சா செஞ்சு போடுங்க, பிடிக்கலாம் விட்டு போட்டு போவாங்க. இவர்களை வந்து நீங்கள் இழிவாக பேசுதலோ இழிவாக நடத்துறதிலோ அல்லது அவர்களுக்கு துன்பம் செய்வதோ இந்த மாதிரி காரியங்கள் பண்ணி போட்டிங்கனாலும் உங்களுக்கு பிரம்மஸ்தி தோஷமாகப்பட்டது ஏற்படுத்தி கொடுக்குங்க. ராமன் ராவணனை அழித்து அயோத்திக்கு நாடு திரும்பும் போது அவனுக்கு அந்த பிரம்மஸ்தி தோஷத்தை சீதாதேவியாலும் ராமனாலும் மணலில் நவ கிரகங்களை பிரதிஷ்டை செய்து தேவி பட்டினத்தில் பிரதிஷ்டை செய்து மணலில் வந்து ராமலிங்கேஸ்வரன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு லிங்கத்தை வந்து பிரதிஷ்டை பண்ணுறாங்க. இருவரும் பிரதிஷ்டை செய்து ராமன் சீதாதேவி தன்னுடைய திருக்கரங்களால் அந்த லிங்கங்களை அந்த ராமநாத கோயிலில் வைக்கும் போதுங்க, ராமேஸ்வரம் ராமநாத கோயிலில் வைக்கும்போது அதுக்கு வந்து உயிர் பெற்ற நிலைகள் ஏற்படுத்தி கொடுக்குது. அதனால தான் அந்த ராமனுடைய பேர் அந்த லிங்கத்துக்கு வச்சுங்க. இந்த ராமநாதபுரத்தில் இருக்கக்கூடிய ராமலிங்கேஸ்வரன் பேர் உண்டுங்க. ஸோ அது வந்து அந்த உக்ர நிலைகளை போக்கி அந்த கடலில் குளித்து எழுந்ததுனால அந்த தீர்த்தத்துக்கு அக்னி தீர்த்தம் என்றும் பெயர்கள் உண்டுங்க. அப்போ ராமன் ராவன் அழித்து அந்த சிலைகளை வைத்து வழிபாடு செய்த ஒரு புண்ணிய ஸ்தலம். அந்த பிரம்மஸ்தி தோஷத்தையே நீக்கும் ஒரு ஸ்தலமாக, அதாவது தீராத பாவங்கள் தீரக்கூடிய ஒரே ஸ்தலம் ராமேஸ்வரங்க. நீங்கள் என்னென்ன பாவங்கள் செஞ்சுருந்தாலுமே சனிக்கிழமை வரக்கூடிய பௌர்ணமி அன்னைக்கு அக்னி தீர்த்தத்தில் குளிச்சு போட்டு கோயிலுக்குள்ளே வந்தீங்கன்னா 22 தீர்த்தம் இருக்குங்க. அதையும் குளிச்சு போட்டு வந்தீங்கன்னாவே உங்களுக்கு அந்த பிரம்மஸ்தி தோஷங்களாகப்பட்டது நீங்குங்க. நவகிரக பூஜை பண்ணிக்கோணுங்க. அங்கேருந்து ஒரு 13 கிலோமீட்டர் போனீங்கன்னா தேவி பட்டணங்க. அங்கே போய் நவகிரகங்களுக்கு உண்டான பூஜைகள் செய்து ராமனுக்கு பூஜை செய்த வம்சாவளியினர் இன்னமும் அங்கே இருக்காங்க. ஸோ அவர்களை வச்சு பண்ணுறது நமக்கு உச்சித நிலைகள்ன்றதும் ஏற்படுத்தி கொடுக்குங்க. ஸோ இந்த மாதிரி காரியங்களை செஞ்சுக்கோங்க. உங்களுடைய வாழ்க்கையில் அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.